உலகத்தின் வல்லரசாக போகிறோம் என்ற முழக்கத்தை முன்வைப்பதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கிறது? ஆக ஒரு குட்டி தேசத்தை உங்களால் கேட்க முடியவில்லை. நாங்கள் என்ன டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து பேசுங்கள் என்று சொல்கிறோமா? அமெரிக்காவை எதிர்த்து நீங்கள் போர் முழக்கம் செய்யுங்கள் என்று சொல்கிறோமா? சீனாவை எதிர்த்து பேசுங்கள் என்று சொல்கிறோமா? உங்களுக்கு வரி கட்டி கொண்டிருக்கக்கூடிய, உங்கள் ஆளுகைக்கும் கீழ் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் மீனவ மக்களை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக எண்ணூத்தி ஐம்பது பேர் மேல் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை காக்க வக்கில்லை என்று சொன்னால் நீங்கள் இவ்வளவு பெரிய ராணுவத்தை வைத்து யாருக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் பாதுகாப்பு பாதுகாப்பு யாருக்கு தேவைப்படுகிறது? ஆக இந்த அரசிற்கு தாங்கள் பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கை குறைந்துவிடும் என்ற அச்சம் ஏற்பட்டால் அவசர அவசரமாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார்கள். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறைந்துவிடக் கூடாது என்று இவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார்கள். இந்த பாராளுமன்றத்தில் தான் ஐம்பதுக்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு இருக்கிறது. எப்பொழுது இவர்கள் பாராளுமன்றத்துக்கு உள்ளே இதை பற்றி பேசினார்கள்? குஜராத் மீனவர்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால் பாராளுமன்றத்தில் எதிர்க்கிறது. ஆனால் தமிழக மீனவருக்கு பாதிப்பு என்று சொன்னால் பாராளுமன்றத்துக்கு உள்ளே இருக்காது, வெளியே இவர்கள் ஒரு அட்டையை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பார்கள். தமிழக முதல்வர் கடிதம் எழுதுவார். ஆக மீனவர்களே ஏன் பாரபட்சம்? இந்த நாடு அனைவருக்கும் பொதுவானது தானே? அரசமைப்பு சட்டம் அனைவருக்கும் பொதுவானது தானே? We the people of India have been solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic republic and to secure all its citizens என்று இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்கிறது. இந்திய குடிமக்களாகிய நாம் நாம் சமதர்ம சோசலிச ஜனநாயக குடியரசை அமைத்திருக்கிறோம் என்று சொல்கிறது. அந்த சமதர்மமும் சோசலிசமும் குடியரசும் தமிழக இந்த அரசமைப்பு சட்டத்துடைய முகமுறை மீறப்படவில்லையா? இறையாண்மை பறிக்கப்படவில்லையா? ஆக இவ்வளவு பேர் படுகொலை செய்யப்பட்ட பிறகும் இந்த அரசு தங்கள் இறையாண்மையின் மீது இலங்கை அரசு கை வைத்ததாக இதற்கு கொஞ்சம் கூட உரைக்கவில்லை.